மகா சிவராத்திரி இந்த இரவு உனக்காக. இந்த உலகம் முழுக்க ஒலி, ஓட்டம், கவலை, பயம் எல்லாம் நிறைந்திருக்கும் போது ஒரு இரவு மட்டும் மௌனமா நிக்குது. அந்த இரவுக்கு தான் மகா சிவராத்திரின்னு பேரு. இது ஒரு பண்டிகை இல்ல, இது ஒரு நிகழ்ச்சி இல்ல, இது ஒரு அழைப்பு. நீ கொஞ்ச நேரம் உன்னையே சந்திச்சுக்கோன்னு சிவன் உனக்கு கொடுக்கிற அமைதியான அழைப்பு. சிவராத்திரி என்றால் என்ன? நிறைய பேர் நினைக்கிறாங்க, சிவராத்திரி என்றால் சிவன் பிறந்த நாள் அல்லது சிவன் கல்யாண நாள்னு. ஆனா உண்மை அது இல்லை. சிவராத்திரி என்றால் இருளில் ஒளியை தேடுற இரவு. பகல் உலகத்துக்காக, இரவு உனக்காக. இந்த இரவு உன் மனசு கேள்வி கேட்கும். உன் உள்ள பயம் மேலே வரும். உன் மறந்த கண்ணீர் நினைவுக்கு வரும். அதுக்காக தான் இந்த இரவு முக்கியம். ஏன் சிவராத்திரி இரவு தான்? சிவன் பகலிலே இருக்கல, சிவன் சத்தத்துல இருக்கல, சிவன் கூட்டத்துல இருக்கல. சிவன் எப்போ இருக்காருன்னா, சத்தம் நின்ன பிறகு, எல்லாம் அமைதியான பிறகு, நீ தனியா இருக்கும்போது. இரவு நேரத்துல உடம்பு சோர்வடையும், ஆனா மனம் உண்மை பேச ஆரம்பிக்கும். அந்த உண்மை குரலை கேட்கிற இரவு தான் சிவராத்திரி. சிவன் யாரு? சிவன் ஒரு சிலை மட்டும் இல்ல, சிவன் ஒரு உருவம் மட்டும் இல்ல, சிவன் சமம் நிலை. நீ கோபமா இருக்கும்போது சிவன் இல்லை. நீ ஆசையோட ஓடும்போது சிவன் இல்லை. நீ பயந்து ஒளியும் போது சிவன் இல்லை. ஆனா எல்லாம் நின்ன பிறகு உள்ளுக்குள்ள ஒரு அமைதி இருக்கும் பாரு, அதுதான் சிவன். அழிவுக்கு அப்பாற்பட்டது, பிறப்புக்கு அப்பாற்பட்டது. ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. விரதம் என்றால் என்ன? விரதம் என்றால் சாப்பிடாம இருக்கிறது இல்ல. ஒரு நாள் உன் உடம்பை பசிக்க வைக்கிறது விரதம் இல்லை. ஆனா ஒரு நாள் உன் மனசை அமைதியா வைக்க முயற்சி பண்றது, அதுதான் விரதம். இன்னைக்கு இந்த மூணு விஷயத்தை விட முடியுமா பாரு. தேவையில்லாத கோபம், கடந்த கால குற்ற உணர்ச்சி, பிறரை குறை சொல்ற பழக்கம், இதை விட்டா போதும், சிவன் சந்தோஷம். இந்த இரவு நீ என்ன செய்யணும்? பெருசா எதுவும் வேண்டாம். பூஜை, அபிஷேகம், பெரிய சடங்குகள் இல்லைன்னாலும் பரவாயில்ல. ஒரு மூலையில அமைதியா உட்காரு, மூச்ச கவனி, உன் உள்ள சத்தத்தை கவனி. மந்திரம் தெரியலனா கூட பரவாயில்ல, மனசுக்குள்ள மெல்ல சொல், ஓம் நம சிவாய. அதை உச்சரிக்காதே, உணரு. கேள்வி கேட்காதே, பதில் எதிர்பார்க்காதே, சும்மா அமைதியாரு. சிவன் பேசினா அது சத்தமா இருக்காது, அது உன் உள்ள உணர்வா இருக்கும். சிவனிட என்ன கேட்க கூடாது? இந்த சிவராத்திரி சிவனிட பணம் கேட்காத, பதவி கேட்காத, பேரு கேட்காத. அதுக்கு பதிலா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லு. என் வாழ்க்கையில நான் சுமந்துகிட்டு இருக்கிற இந்த பயம், இந்த வலி, இந்த சுமை, இதையெல்லாம் உன் காலடியில வைக்கிறேன். அதுக்கு பிறகு மௌனம். அந்த மௌனம் தான் சிவன். முடிவு. மகா சிவராத்திரி ஒரு நாள் இல்லை, அது உன்னை நீயே மறுபடியும் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு. இந்த இரவு உலகத்தை மறந்து உன்னை நினை. இந்த இரவு கேட்காமல் உணர முயற்சி செய். இந்த இரவு மாற்றம் மெல்ல ஆரம்பமாகும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.